அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளிலே தொடர் வேதாகமத்துல சங்கீத புத்தகம் 51வது சங்கீதத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். பாவ மன்னிப்புக்காக மன்றாடல். பாடகர் தலைவருக்கு தாவீதின் புகழ்பா. தாவீது பத்சேபாவிடம் முறை தவறி நடந்த பின் இறைவாக்கினர் நாத்தான் அவரிடம் வந்தபொழுது அவர் பாடியது. திருப்பாடல்கள் 51. கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும், உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தி அருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போது என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் என் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். இதோ, தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையையே. மெய்ஞானத்தால் என் மனதை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவி அருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவி அருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். மகிழ்வொளியும் களிப்பொலியும் நான் கேட்கும்படி செய்யும். நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களி கூர்பனவாக. என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவ கறைகள் எல்லாம் துடைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவி என் புதுப்பிக்கும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கி அருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழியை கற்பிப்பேன், பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். கடவுளே, எனது மீட்பின் கடவுளே, இரத்த பழி நின்று என்னை விடுவித்தருளும். அப்பொழுது என் நா உமது நீதியை முன்னிட்டு பாடும்.
என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி, முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர். மேலும் இளங்காளைகளை உமது பலிபீடத்தில் பலியாக செலுத்தப்படும். 52வது திருப்பாடலையும் சங்கீதத்தையும் தொடர்ந்து வாசிக்கலாம். இறைவனின் தீர்ப்பு திருவருள். பாடகர் தலைவருக்கு அகிமெலேக்கின் வீட்டுக்கு தாவீது போனார் என்று எதோமியன் தோவேகு சவுலுக்கு அறிவித்த போது தாவீது பாடிய அறப்பாடல். வலியோனே, தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றாய்? இறைவனின் பேரன்பு எந்நாளும் உள்ளது. கேடு விளைவிக்க நீர் திட்டமிடுகின்றாய். உனது நா தீட்டிய கத்தி போன்றது. வஞ்சகத்தில் தேர்ந்தோன் நீ அன்றோ? நன்மை செய்வதை விட தீமை செய்வதையே விரும்புகின்றாய். உண்மை பேசுவதை விட பொய் பேசுவதையே விரும்புகின்றாய். நரம்பில்லா நாவுடையோனே, நீ விரும்பும் சொற்கள் அனைத்தும் கேடு விளைவிப்பவனவே. ஆகவே கடவுள் உன்னை என்றும் மீளாதபடி நொறுக்கி விடுவார். உன்னை தூக்கி எறிவார். கூடாரத்தினின்று உன்னை பிடுங்கி எறிவார். உயிர் வாழ்வோரின் உலகினின்று உன்னை வேரோடு களைந்து விடுவார். நேர்மையாளர் அதன் கடுமையை கண்டு திகிலடைவர். மேலும் உன்னை எள்ளி நகையாடி கூறுவர், இதோ பாருங்கள், இவன்தான் கடவுளை தன் புகலிடமாய் கொள்ளாதவன், தன் செல்வ பெருக்கில் நம்பிக்கை வைத்தவன், அழிவு செயலையே புகலிடமாய் கொண்டவன். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக் கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்பொழுதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன். இதுவே நன்று.
53வது பகுதியை வாசிக்கலாம். இறைப்பற்று இல்லார். பாடகர் தலைவருக்கு நோயுற்று என்ற மெட்டு தாவீதின் அறப்பாடல். பகுதி 53. கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். அவர்களுள் சிலர் கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்லது செய்வார் யாரும் இல்லை. கடவுளின் விண்ணகத்தில் நின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர் கடவுளை நாடுபவர் எவராவது உண்டா என்று பார்க்கின்றார். எல்லோரும் நரி பிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டு போயினர். நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ? உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கின்றார்களே. எனவே அவர்கள் இதுவரை கண்டிராத முறையில் பேரச்சத்தால் நடுநடுங்குவர். இறை மக்களை ஒடுக்கியோரின் எலும்புகளை கடவுள் சிதறடிப்பார். கடவுள் அவர்களை கைவிட்டதால் அவர்கள் மானக்கேடு அடைவர். சியோனிலிருந்து இஸ்ரேலருக்கு மீட்பு வருவதாக. கடவுள் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும் பொழுது யாக்கோபின் இனத்தார் களி கூறுவாராக, இஸ்ரவேல் மக்கள் அகமகிழ்வார்களாக. 54வது பகுதியையும் தொடர்ந்து வாசிக்கலாம். எதிரிலிருந்து காக்க வேண்டுதல். பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் தாவீது தங்களிடமிருந்து ஒளிந்து கொண்டிருப்பதாக சிப்பியர் சவுலிடம் தெரிவித்த பொழுது தாவீது பாடிய பாடல். கடவுளே, உமது பெரிய பெயரின் வல்லமை என்னை காப்பாற்றும். உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும். ஏனெனில் செருக்குற்றோர் எனக்கு எதிராக எழுந்துள்ளனர், கொடியவர் என் உயிரை பறிக்க பார்க்கின்றனர். அவர்கள் கடவுளை அறவே நினைப்பதில்லை. இதோ கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார், என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். என் எதிரிகள் எனக்கு செய்ய விரும்பும் தீமையை அவர்கள் வேறேயே அவர் திருப்பி விடுவாராக. உம் வாக்கு பிறழாமைக்கு ஏற்ப அவர்களை அழித்தொழியும். தன்னார்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன். ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். இதுவே நன்று. ஏனெனில் அவர் என்னை எல்லா இன்னல்களினின்றும் விடுவித்துள்ளார். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டுள்ளேன். 55வது பகுதியும் வாசிக்கலாம். காட்டி கொடுக்கப்பட்டவரின் மன்றாட்டு. பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவியுடன் தாவீதின் அறப்பாடல். கடவுளே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். நான் முறையிடும் வேளையில் உம்மை மறைத்து கொள்ளாதே.
என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும். என் கவலைகள் என் மனம் அமைதியை குலைத்து விட்டன. என் எதிரியின் கூச்சலால் பொல்லாரின் ஒடுக்குதலாலும் நடுங்குகின்றேன். ஏனெனில் அவர்கள் எனக்கு இடையூறு பல செய்கின்றனர், சினமுற்று என்னை பகைக்கின்றனர். கடும் துயரம் என் உள்ளத்தை பிளக்கின்றது. சாவின் திகில் என்னை கவ்வி கொண்டது. அச்சமும் நடுக்கம் என்னை ஆட்கொண்டன. திகில் என்னை கவ்வி கொண்டது. நான் சொல்கின்றேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே. இதோ நெடுந்தொலை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே. பெருங்காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. என் தலைவரே, அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும், அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும். ஏனெனில் நகரின் வன்முறையையும் கலகத்தையும் காண்கின்றேன். இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேல் ஏறி அதை சுற்றி வருகின்றனர். கேடும் கொடுமையும் அதில் நிறைந்திருக்கின்றன. அதன் நடுவே இருப்பது அழிவு. அதன் தெருக்களில் பிரியாதிருப்பன கொடுமையும் வஞ்சகமுமே. என்னை இழித்துரைக்கின்றவன் என் எதிரி அல்ல, அப்படி இருந்தால் பொறுத்துக் கொள்வேன். எனக்கு எதிராய் தற்பெருமை கொள்பவன் எனக்கு பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனிடம் என்னை மறைத்துக் கொள்வேன். ஆனால் அவன் வேறு யாரும் அல்ல, என் தோழனாகிய நீயே, என் நண்பனும் என்னோடு நெருங்கி பழகியவனுமாகிய நீதான். நாம் ஒன்று சேர்ந்து உரையாடினோம். கடவுளின் இல்லத்தில் பெருங்கூட்டத்தினரிடையே நடமாடினோம். என் எதிரிகளுக்கு திடீரென சாவு வரட்டும், அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்கட்டும். ஏனெனில் அவர்கள் தங்குமிடத்தில் அவர்கள் நடுவிலே தீமை புகுந்து விட்டது. நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவர் என்னை மீட்டருள்வார். காலை நண்பகல் மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். அணிவகுத்து என்னை எதிர்த்து வந்தோர் மிக பலர், என்னோடு போரிட்டோர் கையினின்று அவர் என்னை விடுவித்து பாதுகாத்தார். தொன்று தொட்டு அரியணையில் வீற்றிருக்கும் கடவுள் எனக்கு செவிசாய்ப்பார், அவர்களை தாழ்த்தி விடுவார். ஏனெனில் அவர்கள் தம் நெறிமுறையை மாற்றிக்கொள்ளவில்லை, கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை. தன்னோடு நட்புறவில் இருந்தவர்களை எதிர்த்து அந்த நண்பன் தன் கையை ஓங்கினான், தன் உடன்படிக்கையையும் மீறினான். அவன் பேச்சு வெண்ணையிலும் மிருதுவானது, அவன் உள்ளத்திலோ போர் வெறி. அவன் சொற்கள் எண்ணெயிலும் மென்மையானவை, அவையோ உருவிய வாள்கள்.
ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற மாட்டார், வீழ்ச்சி உற விடமாட்டார். கடவுளே, நீர் அவர்களை படுகுழியில் விழ செய்யும். கொலை வெறியரும் வஞ்சகரும் தம் ஆயுள் காலத்தில் பாதி கூட தாண்ட மாட்டார்கள். ஆனால் நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.